இந்த சிதம்பரத்தாண்ட மன்னன் ராஜசேகர பாண்டியன். அவரு இந்த ஆயக்கலைகள் 64ல 63 கலைகளை மட்டுமே கத்துக்கிட்டார். அவரு இந்த நடனக்கலையை மட்டும் கத்துக்கவே இல்லை. ஏன்னா அது சிவனாடும் கலை, அதை நான் ஆடக்கூடாது அப்படின்னு நினைச்சு அவர் இந்த நடனக்கலையை மட்டும் கத்துக்கவே இல்லை. ஆனா அவர் நாட்டு மக்கள் எல்லாரும் பேசிக்கிட்டாங்களாம், சோழ நாட்டு ராஜாவுக்கு 64 கலைகளுமே தெரியுமா, ஆனா நம்ம நாட்டு ராஜாக்கு 63 கலை மட்டும் தான் தெரியும், நம்ம ராஜாக்கு ஒரு கலை குறைவு அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம். அதனால ராஜா நிருத்தம் கத்துக்கலாம் அப்படின்னு முடிவு செய்யறாரு. நிருத்தம்னா நடனம்னு அர்த்தம். அன்னைக்கு சிவராத்திரி. ராஜா நடராஜ பெருமானுடைய சன்னதிக்கு முன்னாடி வந்து வெள்ளியம்பதியில நிக்கிறார். அப்போ ராஜா நடராஜ பெருமானுடைய கோலத்தை பாக்குறாரு. அப்ப அவர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, ரெண்டு காலால நிக்கிற எனக்கே இவ்வளவு கால் கடுக்குதே, இந்த உலகம் தோன்றிய நாள் முதல் வலது கால ஊனி இடது கால தூக்கி நிக்கிறியே, உனக்கு கால் எவ்வளவு கடுக்கும் அப்படின்னு யோசிச்சாராம். அந்த நிமிஷம், அந்த நொடி நடராஜ பெருமான் கால் மாத்தி நடனம் ஆடினாராம். இடது கால ஊனி வலது கால தூக்கி அவர் கால் மாத்தி நடனம் ஆடிய அந்த திருவிளையாடலை பாக்குறதுக்காக 48,000 ரிஷிகளும் 30 முக்கோடி தேவர்களும் வெள்ளியம்பதியில கூடினர். அற்புத மிருதங்கம் அது தாளம் ஒரு கீதம், அனவரதம் திருநடனம் ஆடி வரும் பாதம் ஆடி வரும் பாதம். அற்புத மிருதங்கம் அது தாளம் ஒரு கீதம், அனவரதம் திருநடனம் ஆடி வரும் பாதம் ஆடி வரும் பாதம். இது ஈசனுடைய 24வது திருவிளையாடல். இத சொல்றவங்களுக்கும் கேட்கிறவங்களுக்கும் வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் நிறைவாக கிடைக்கும்.